ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் Vinoth, உங்க nanban Vinoth. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு அப்டேட் தான் பார்க்க போறோம். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நேற்று முந்தானத்துல ஒரு ரெண்டு மூணு நாளா வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. அது வந்து ரொம்ப என்ன சொல்றது சந்தோஷமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா புதுசா அந்த நண்பர்களும் நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்கிறது ரொம்ப இதா இருக்கு. அதனால வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதே மாதிரி இப்ப ரீசெண்டா நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் நான். அதே மாதிரி வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிட்டு ரிப்ளை வரலன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. கால்ஸே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்துருது. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து வரத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதுதான் ரீசன், வேற ஒன்றும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் ஃபர்ஸ்ட் நீங்க கால் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா போட்டோஸ் அந்த மாதிரிலாம் அனுப்பிச்சுடுறேன், பார்த்துட்டு சொல்லுங்கன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவீங்க. கால் பண்ணிட்டு கூட நீங்க அனுப்பிச்சு விட்டீங்கன்னா நான் உடனே வந்து பாக்குறது எனக்கு ஈஸியா இருக்கும். அதை ஒண்ணு மென்ஷன் பண்ணிடலான்ட்டு இருந்தது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி முப்பது நம்மளோட ஃபாலோவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரெண்டு பேரும் சர்ஜரி பண் அதாவது டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா சென்னை கிளினிக்ல இருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டு பேர் இருக்காங்க. எதுக்காக சொல்றேன்னு வந்து பாத்தீங்கன்னா ப்ரோ அந்த ஆஃபர்லாம் இருக்குமான்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில கூட ஒருத்தர் பேசியிருந்தாங்க. அதுக்காகவே தான் வந்து பாத்தீங்கன்னா மெயினா இந்த வீடியோ. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜனவரி எண்டு வரைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பது, நாளைக்கு முப்பத்தி ஒண்ணு, இந்த மந்த் எண்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆஃபருங்கிறது இருக்கும். இப்ப இன்னைக்கு பண்ணக்கூடிய நண்பர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்ல தான் வந்து பண்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரிலாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி வந்து என்ன கிராஃப்டோ கிராஃப்ட்டுக்கு மட்டும்தான் நீங்க வந்து பே பண்ற மாதிரி இருக்கும், மற்றபடி மெடிசனுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா பே பண்றது அவசியம் இருக்காது உங்களுக்கு இப்போ நீங்க பண்ணுனீங்கன்னா அப்படின்ற போது வந்து பாத்தீங்கன்னா சொல்லும் போது ஓகே நான் வந்து ஒரு டென் டேஸ் கழிச்சு தான் பண்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன், அதை நான் வந்து உடனே பண்ணிக்கிறேன்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்க உடனே சொல்லியிருந்தாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி கிளினிக்ல தான் இருக்காங்க. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இது ஆனதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எல்லாமே வந்து நான் சொல்றது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைமுக்கு நாலு டைம் யோசிச்சுட்டு பொறுமையா முடிவு பண்ணி வந்து பிளான் பண்ணி பண்ணுங்க. எடுத்தோம் கவுத்துன்ற மாதிரி வந்து யாருமே தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா நிறைய கால்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நாங்க போய் தெரியாம போய் பண்ணிட்டேன், வந்து ஏன்டா பண்ணணுன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன், வந்து ரெஸ்பான்ஸே சரியில்லை, கேரிங் இல்லை, ஏதாவது ஒண்ணு கேட்டா அதெல்லாம் வரும் வரும் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பொறுப்பு இல்லாம வந்து பதில் சொல்றாங்கன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. நான் வந்து ஆரம்பத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வீடியோல சொன்னது அதுதான். ஒரு கிளினிக்கு நாலு கிளினிக் ஏறி இறங்குங்க. அதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா அவசரப்பட்டுட்டு ஏதோ ஒரு கிளினிக்கை ரேண்டமா வந்து போய் பண்ணிட்டு இந்த மாதிரி அவஸ்திப்படாதீங்கன்ற மாதிரி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியிருந்தோம். அதனால வந்து பொறுமையா வெயிட் பண்ணி ஃபாலோ பண்ணி பண்ணுங்க. எந்த விதமான டவுட் இருந்தாலும் நீங்க தாராளமா வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பா நான் ஹெல்ப் பண்ணுவேன் நான். அதுதான் இந்த வீடியோல சொல்லி சொல்லலாமேன்னு சொல்லி இந்த ஒரு சின்னதா ஒரு வீடியோ. எகெயின் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்றேன், இந்த வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்த் எண்டோட முடியுது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.
இதுக்கப்புறம் வந்து ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க. இன்னும் ஒரு சில ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்து வரப்போகுது. அதே மாதிரி இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அவங்ககிட்டயும் நான் பேசியிருக்கேன். பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் இதெல்லாம் வந்து கேட்டிருக்கேன் நான். அவங்களும் தரன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவுமே நம்மளோட வீடியோல ஷோ பண்ணலாம். இன்னும் நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. ஒன் பை ஒன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேற்கொண்டு ஏதாவது சந்தேகமா நீங்க தாராளமா வந்து கேளுங்க. அதுக்குண்டான வீடியோ நம்ம மேக் பண்ணலாம். அவ்வளவுதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye friends.